Hi friends, welcome to Nancy Tamil channel.
இன்றைக்கி ரொம்ப சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பிராய்லர் சிக்கன் தான் யூஸ் பண்ண போகிறேன். நாலுலேருந்து அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய் இந்த மாதிரி நான் ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் கடாயை வச்சுட்டு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டேன். இதில் அரை ஸ்பூன் சோம்பு சேர்க்குறேன். அடுத்து கட் பண்ண வெங்காயம், காய்ந்த மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். இதையும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து கால் ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு இது கூட தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டேன். அடுத்து க்ளீன் பண்ணி வச்சேன் சிக்கன் பீஸ் அது கூட சேர்த்துட்டேன். சிக்கனை நல்லா மஞ்சள்தூள் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அடுத்து காரத்துக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் தேவையில்லைன்னா நீங்கள் காய்ந்த மிளகாயோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து அரை மூடி தேங்காயை கட் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி நிறைய சேர்க்க வேணாம். அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இதை சாதத்து கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை முதல்ல ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.